மானத்தால் இல்ல, இது கூட்டத்தால். ஹலோ ஃபோக்ஸ், நான் தான் கேவுக்குள் மானத்தால குளிக்க வந்திருக்கோம் வாங்க. சேலம் தாரமங்கலத்துல இருக்கு. ஏன்னா இதுக்கு நிறைய ரூட் இருக்கு. அதனால நீங்க மேப்ல சர்ச் பண்ணி போறது பெட்ரு. பைக்ல இருந்து பஸ் பார்க்கிங் வரைக்கும் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. நாங்களும் 10 ரூபா கொடுத்துட்டு வண்டிக்கு பார்க் பண்ணிட்டு போயிட்டோம். ஃபிஷ்ல இருந்து ஃபாஸ்ட் ஃபுட் வரைக்கும் எல்லாமே இருந்துச்சு. அங்க போய் நின்னு பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு, கச கச கசன்னு இவ்வளவு கூட்டங்க. இப்படி இவ்வளவு கூட்டத்தை பார்த்தா குளிக்கலாங்கிற ஆசையே போயிரும். அந்த அளவுக்கு கூட்டமா இருந்துச்சு. நாங்க ஆடி 18 போனதுனால இவ்வளவு கூட்டமா என்னமோ தெரியல. இந்த மாதிரி தண்ணிலாம் கொடிவேரியில தான் வரும். இப்ப சேலம்லயே வரும்போது நம்ம மக்கள் விரும்ப மாட்டாங்களா என்ன? மக்களோட கருத்துக்கள் கேட்கலாம் வாங்க.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் நிறைய கூட்டமாக இருக்குது, நிறைய ஃபேமிலியோட வரலாம்.
எந்த ஊர்ல இருந்துக்கா வரீங்க?
சேலம் குகையிலேருந்து வரோம்.
எப்படி இருக்கு கூட்டம்?
கூட்டம் பரவாயில்ல, சூப்பராக இருக்கு.
என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கு. டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்லா சேஃபாக
பாதுகாப்பு பண்ணா நல்லா இருக்கும்.
என்ன பாதுகாப்பு பண்ணணும்?
ஏன்னா கூட்டம் அதிகம் வருது இல்ல, இன்னும் பாதுகாப்பு பண்ணணும்.
ரூம் மாதிரி எதனா கட்டி விட்டாங்கன்னா குளிக்கிறதுக்கு, அரை துணி மாத்திக்கிறதுக்கு
சிரமமா இருக்கு.
சிரமமா இருக்கு. அது மட்டும் பரவாயில்ல.
திடீர்னு கூட்டத்துல குருவை பார்த்தேன். அவங்க ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. நான் குளிக்கலாமான்னு கேட்டதுக்கு வேணாம் ஃப்ளோக்ஸ், இன்னொரு நாள் வந்து குளிச்சுக்கலாம் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. தண்ணியை பார்த்தா யாருக்கு தான் ஆசை வராது. ரொம்பவே பாசி பாறாங்களா இருந்துச்சு. அதனால கொஞ்சம் சேஃபாவே போய் ஏறுங்க. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா தண்ணியில போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். தண்ணி ரொம்ப நீட்டாவே வந்துச்சு. சாப்பிட்றதுக்கு கடை வசதி இருக்கு. ஆனா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வசதி இல்லை. நீங்க போனீங்கன்னா பார்த்து போயிட்டு வாங்க.
வாங்க மானத்தால் ஏரிக்கு வாங்க. பிரியாணி இருக்கு. டெய்லியும் கூட்டம் எக்கச்சக்கமாக வருது. வாங்க நல்லா குளிச்சுட்டு போகலாம்.
கூட்டம் வந்து ஆடி 18 ரொம்ப ஃபுல்லாக இருக்குது.
நீங்க சேலம்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, கண்டிப்பா மானத்தால் வந்து குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு சேஃபா போங்க. நாங்க குளிச்சு முடிச்சிட்டோம். அடுத்தோட நானும் உங்க சந்திக்கும் வரை நான் உங்கள் கே கோகுல்.